மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயல் 3, உரைநடை உலகம், கணியனின் நண்பன். மாணவ செல்வங்களே, கணியனின் நண்பன் என்ற உரைநடை பகுதியைத்தான் நாம் சென்ற காணொளி வகுப்பிலும் பார்த்தோம். அதை நாம் நினைவு கூர்வோம். சென்ற காணொளி வகுப்பில் எந்திர மனிதன் உருவான கதை குறித்து நாம் பார்த்தோம். அதாவது செக் நாட்டைச் சேர்ந்த காரல் கபக் என்பவர் 1920ஆம் ஆண்டு ஒரு நாடகம் எழுதுகிறார். அதில் ரோபோ என்ற சொல்ல பயன்படுத்துகிறார், முதன் முதலாக பயன்படுத்துகிறார். ரோபோ என்றால் அடிமை என்பது பொருள் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வது போன்று காட்சிகளை அமைத்திருந்தார். இவ்வாறு தான் ரோபோ அப்படின்ற சொல் வழக்கத்திற்கு வந்தது. பிறகு தானியங்கி என்றால் என்ன என்ற தகவல்களை பார்த்தோம். பிறகு இந்த தானியங்கிகள் பயன்படக்கூடிய இடத்திற்கு ஏற்றாற்போல் அதனுடைய எந்திர கைகள், நகரக்கூடிய கால்கள், மேலும் சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றுடன் இந்த தானியங்கிகள் உருவாக்கப்படுகின்றன என்ற தகவல்கள் வரைக்கும் நாம் சென்ற காணொளி வகுப்பில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இன்றைய காணொளி வகுப்பில் பார்க்கலாம். கணியன், நான் அவற்றை பார்க்க வேண்டுமே என்றான் கணியன். வா, உனக்கு காட்டுகிறேன் என்று கூறிய எந்திர மனிதன் கணினியை இயக்கத் தொடங்கியது. கணினி திரையில் காட்சிகள் தோன்றின. அதாவது நான் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணியன் கூறுகிறான். அதற்கு ரோபோ, சரி என்னுடன் வா, நான் உனக்கு காட்டுகிறேன் என்று கூறியது. பிறகு கணினியை இயக்கத் தொடங்கியது. அதாவது கணினியை இயக்குதல் அப்படின்னா கம்ப்யூட்டரை வந்து ஆன் பண்ணுது. அதுக்கப்புறம் கணினி திரையில காட்சிகள் வந்து நிறைய தோன்றுகிறது. அது என்ன அப்படின்றத நாம் பார்க்கலாம். இவை தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள். உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்கின்றன. இந்த காட்சியை பார்க்கனியா என்றது எந்திர மனிதன். அதாவது இங்க தெரியக்கூடிய இந்த படம் பார்த்தோம்னா தொழிற்சாலையில பயன்படக்கூடிய தானியங்கிகள் அப்படின்றது. இந்த தானியங்கி என்னென்ன வேலைகளை செய்யும் அப்படின்னா, உற்பத்தி புதுசா ஒன்றை வந்து உற்பத்தி செய்யறது, ஏதாவது பழுதாயிருச்சு, ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா அதை வந்து சரி செய்தல் போன்ற பணிகளை எல்லாம் செய்கிறது. எந்திர மனிதன் அடுத்தது, இங்கே பாரு கனியா, இந்த காட்சியை பார் அப்படின்னு சொல்லி எந்திர மனிதன் வந்து கணியன் கிட்ட காட்டுறாங்க. உடனே கணியன், இது என்ன செய்கிறது, நோய்க்கு மருத்துவம் செய்வது போல உள்ளதே என்று கேட்டான். அதாவது இந்த படத்தை பார்த்த உடனே, ஆமா இது என்ன செய்து கொண்டிருக்கிறது, பார்த்தால் ஏதோ ஒரு நோயாளிக்கு மருத்துவம் செய்வது போல் தெரிகிறதே என்று கணியன் எந்திர மனிதனிடம் கேட்டான். அதற்கு எந்திர மனிதன், ஆம் கனியா, இவை மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன.
மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. சிக்கலான அறுவை சிகிச்சையையும் செய்யும் ரோபோக்களும் உள்ளன. அதாவது அதுக்கு எந்திர மனிதன் வந்து பதில் சொல்லுது, ஆம் கனியா, இது மருத்துவத்துறையில் நோயோட சிம்டம்ஸ் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் கண்டுபிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்ப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ரொம்ப சிக்கலான, சிக்கல் அப்படின்னா கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்னு நாம் சொல்வோம். அப்படிப்பட்ட சிக்கலான அறுவை சிகிச்சையை கூட இந்த ரோபோக்கள் வந்து செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திர மனிதன் கணியன் கிட்ட விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படியா, அடுத்து என கேட்டான். இதையெல்லாம் கேட்டு ஆச்சரியப்பட்டுட்டு கணியன் அப்படியா, சரி அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கணியன் எந்திர மனிதனிடம் கேட்கிறான். பிறகு கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கை கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவப் பகுதிகள் ஆகியவை அவற்றுள் சில. இவ்விடங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் இவை உதவுகின்றன. அதாவது நாம் சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸில் படிச்சிருப்போம், கோள்கள் பிளானட்ஸ் படிச்சிருப்போம் இல்லைங்களா? அப்படி மற்ற கோள்களுக்கு போய் ஆய்வு செய்யறதுக்கும் கூட இப்படிப்பட்ட தானியங்கிகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. அது மட்டும் இல்லை, உலகத்தில் மனிதர்களால் செல்ல முடியாத போக முடியாத பல இடங்களுக்கும் கூட இந்த தானியங்கிகள் சென்று ஆய்வுகள் நடத்திட்டு வருது. பெரிய கடலோட அடி ஆழம், வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய துருவ பகுதிகள், இதெல்லாமே மனிதன் போக முடியாத இடங்களுள் சில. இப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் கூட தானியங்கிகள் சென்று அங்கு ஆய்வுகளை நடத்தவும் உதவுகின்றன என்று எந்திர மனிதன் கணியனிடம் கூறுகிறான். ஆனால் இவை உருவ அமைப்பில் உன்னை போல இல்லையே என கணியன் வினவினான். அதாவது ஆனால் உருவ அமைப்பில் பார்த்தா உங்களை மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கணியன் வந்து எந்திர மனிதன் கிட்ட கேட்கிறான். தமது வேலைகளை எளிமையாக செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினான் மனிதன். பிறகு தன்னை போன்றே சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்க முயன்றான். அம்முயற்சியின் விளைவாக தோன்றியவர்களே என்னை போன்ற எந்திர மனிதர்கள். மனிதர்களைப் போலவே எங்களுக்கு தலை, உடல், கை, கால்கள் இருக்கும். அதாவது உருவ அமைப்பில் எங்களை மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட உடனே அதுக்கு எந்திர மனிதன் சொல்லுது, தன்னோட வேலைகளை ரொம்ப சுலபமாக ரொம்ப எளிமையாக செய்வதற்காக பார்த்தோம்னா மனிதன் முதன் முதல்ல இந்த தானியங்கிகளை உருவாக்குனா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மனிதர்கள் எப்படி சிந்தித்து செயல்படுகிறார்களோ அதுபோல சிந்தித்து செயல்படக்கூடிய தானியங்கிகளை உருவாக்க முயற்சி செய்தான் மனிதன். அப்படிப்பட்ட முயற்சியோட விளைவா தோன்றியவர்கள் தான் என்னை போன்று இருக்கக்கூடிய எந்திர மனிதர்கள். ஆனால் மனிதர்கள் மாதிரியே பாரேன், எங்களுக்கும் தலை இருக்கு, உடல் இருக்கு, கை கால்கள் இது எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணியன் கிட்ட எந்திர மனிதன் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சரி, நீங்க சொல்றீங்கள தானியங்கி எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு கணியன் எந்திர மனிதன் கிட்ட கேட்குறான். அதுக்கு எந்திர மனிதன் விளக்கம் கூறுகிறது. அதுதான் எங்க கிட்ட இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நாம சொல்வோம். மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் நுண்ணறிவால் செயல்படு, அதாவது மனிதர்களாகிய நாம நம்மளோட அறிவை வச்சு நாம ஆக்டிவாக செயல்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தான் நாங்களும் உங்களைப் போல செயல்பட எங்களுக்கு சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை அறிவை கொண்டே நாங்கள் இயங்குகிறோம். அதே மாதிரி தான் எங்களுக்கும் உள்ள பொருத்தியிருக்கக்கூடிய இந்த கணினிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா எப்படி நாங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கட்டளைகளை வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதன்படி தான் நாங்கள் செயல்படுகிறோம். அந்த செயற்கை அறிவை வச்சு தான் நாங்கள் ஆக்டிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திர மனிதன் கணியனுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளி வகுப்பிற்கான பயிற்சி வினாக்கள். கேள்வி எண் 1. தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகளின் வேலைகள் யாவை? 2. மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் யாவை? 3. மனிதர்களைப் போலவே எந்திரங்களுக்கு இருக்கும் உறுப்புகள் யாவை?
4. எவற்றை இயக்க தானியங்கிகள் பயன்படுகின்றன? 5. எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மாணவ செல்வங்களே, இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் வகுப்பு ஏட்டில் அல்லது குறிப்பு ஏட்டில் குறித்து வைத்துக் கொள்ளவும். மீண்டும் அடுத்த காணொளி வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.